Tharangambadi அருகே பிச்சைக்கட்டளை கிராமத்திற்கு செல்லக்கூடிய பிரதான சாலை நான்கு வழிச்சாலை பணிகளுக்காக கான்கிரீட் ஏற்றி சென்ற லாரிகளால் சேதமடைந்ததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் சாலை மறியல். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூர் ஊராட்சியில் பிச்சைக்கட்டளை என்கின்ற கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் விழுப்புரம் முதல் நாகப்பட்டினம் வரையிலான நான்கு வழிச்சாலை இந்த பகுதிகள் வழியாக செல்கின்றது. எனவே நான்கு வழிச்சாலை பணிகளுக்காக பிச்சைக்கட்டளை கிராமத்திலிருந்து திருக்கடையூர் செல்லக்கூடிய பிரதான கிராம சாலையில் கனரக வாகனங்கள் கான்கிரீட் ஏற்றி செல்லும் லாரிகள் செல்வதால் சாலை முற்றிலுமாக சேதமடைந்தது. இதனால் பிச்சைக்கட்டளை கிராமத்தைச் சார்ந்த பள்ளி கல்லூரி செல்லும் மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் மிகவும் சிரமப்பட்டு வந்த நிலையில் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் கான்கிரீட் ஏற்றி சென்ற லாரிகளை மறித்து திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். இச்சம்பவம் அறிந்து விரைந்து வந்த வட்டாட்சியர் சரவணன் மற்றும் பொறையார் போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் சுமார் நான்கு மணி நேரத்திற்கு மேல் பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் சாலை சீரமைத்து தருவதாக உறுதியளித்ததன் பெயரில் பொதுமக்கள் சாலை மறியலில் விலகிக் கொண்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
அந்த சாலை மறியலில் வெல்ஸ்மேன் கம்பெனி சார்பாக வந்து இந்த ரோட்டை மறுநாளே போட்டு தருவதாக வட்டாட்சியர் அவர்களிடம் உறுதியளித்து சென்றதை அடிப்படையிலே ஒரு மாத காலம் ஆகியும் இந்த சாலை இன்னும் போடப்படவில்லை. இந்த கிராம சாலையில கனரக வாகனம் செல்வதற்கு அனுமதி கிடையாது. அதுபோல கான்ட்ராக்டர்கள் தங்களுடைய விதிமுறைக்கு உட்பட்டு நடத்த வேண்டும். மண் எடுத்தா மூணு ஒன்பது அடி தான் எடுக்கணும், இருபத்தி ஏழு அடி எடுத்திருக்காங்க. இதெல்லாம் கலெக்டர் ஆய்வு செய்யணும். இந்த இந்த பகுதியில தரங்கம்பாடி தாலுகாவில மண் இந்த நோன்றதை தடுத்து நிறுத்தணும். இந்த ரோட்டுக்கு போற மண் வந்து வெளியூர்ல இருந்து அவங்க வந்து அடிச்சு அதை ஃபில் பண்ணணும். இந்த மாதிரி அத்துமீறலை கண்டிச்சு இன்னைக்கு சாலை மறியல் செய்யறோம். இந்த சாலை மறியலை உடனடியாக இந்த சாலையை போடுவதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் வட்டாட்சியர் அவர்களும் காவல்துறையினரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களோட கோரிக்கை. அதுவரையில் நாங்கள் தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபடுவோம்.
நான் எழுதி தரேன் சார். நான் பதினஞ்சு நான் போட்டு தரேன் சார். நான் எழுதி தரேன் சார். இவங்க இவங்க வந்து இப்போ
உங்களுக்கு முன்னாடி போட்டு தரேன்.
இல்ல.